Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஃபுல் டே விலாகில் எப்போவும் போல் காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு பசங்களை வந்து டியூஷனுக்கு கிளம்பிட்டு இருந்தேங்க. ரெண்டு பேரும் வந்து டியூஷனுக்கு போனதுக்கு சாப்பிட என்ன கொடுக்கலான்னா அவலும் பாலும் சர்க்கரையும் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். இது வந்து ஜஸ்ட் லைட்டாக வறுத்த அவல், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு சில டைமில் இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா பாத்திரம் வந்து சரியான கருப்புங்க, தேய்க்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஏன்னா ஸ்டீல் பாத்திரம், அலுமினியம் பாத்திரமாக இருந்தாலும் நம்ம அடுப்பில் வச்சா ஈஸியாக வந்து கழுவிடலாம். மண் பாத்திரமாக இருந்தாலும் ஓகே. ஆனால் இது வந்து ஸ்டீல் பாத்திரம் அப்படின்றதுனால அடுப்பில் வச்சா ரொம்ப வந்து கரியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் கேஸ் இல்லைன்னு சொல்லி நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், லைவில் பார்த்துருப்பீங்க. கேஸ் வேறு காலியாக இருக்குது அப்படின்றதுனால இதே பாத்திரத்தில் வந்து வச்சிடுறேன். ஏன்னா மோஸ்ட்லி நான் வச்சுருக்க பாத்திரம்லாம் சென்னையிலேருந்து வரும்போது கொண்டு வந்த பாத்திரங்கள் எல்லாமே ஸ்டீல் பாத்திரம் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அலுமினியம் பாத்திரம்லாம் இங்கே ஒடிசாக்கு வந்த அப்புறமா கொஞ்சமாக வாங்கினது அடுப்பில் சமைக்கிறதுக்காக மட்டும். பசங்களுக்கு ரெடி பண்ணி அவலை கொடுத்துட்டு ரெண்டு பேரும் டியூஷனுக்கு கிளம்புனாங்க. அதுக்கப்புறமா போயிட்டு நான் குளிச்சுட்டு பாத்திரம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது, எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு வந்துட்டேன். பசங்க வந்து அவங்க டியூஷனில் வந்து வெண்டைக்காய் விற்கிறாங்க. அதை வந்து நான் வந்து ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வர சொல்லி காசு கொடுத்துருந்தேன். அவங்க வந்து ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க, வாங்கலை. காசு வந்து திருப்பி கொடுத்துட்டு வெண்டைக்காய் மட்டும் கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன், ஏன் விவசாயம் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறீங்க, அப்புறம் ஏன் காசு வச்சுக்கோங்க அப்படின்னா, இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், ஊரில் இருக்காங்க, கொடுக்கலனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. நானும் சரி இதுக்கு மேலே அப்படியெல்லாம் கொடுத்தா வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறமா கம்பல் பண்ணி தான் கொடுத்தேன், அப்புறமா வாங்கிட்டாங்க.
லைவ் ஆரம்பிச்சிட்டேன், அதனால தான் வீடியோ பண்ண முடியல. சமைச்சு முடிச்சிட்டேன். பால் மட்டும் அடுப்பு மேலே வச்சுருக்கேன், ரெடி ஆயிடுச்சு. பால் மட்டும் கொதிச்சிதுன்னா அதுக்கப்புறம் மூடி எடுத்து விட்டால் நல்லா கொதிச்சிட்ருக்கும் கொஞ்ச நேரம். இது வந்து ஃப்ரெஷ்ஷான மாட்டு பால், அதாவது பால் கறந்து கொண்டு வராங்க இல்லையா அந்த பால். அதனால் வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்க வைக்கணும். கேஸ் வந்து இன்னுமே வரலை, அதனால் அடுப்பில் தான் சமைச்சேன் இன்றைக்குமே. கொஞ்சம் சரியாக எரிய மாட்டேன்னு விறகெல்லாம் ஈரமாக இருக்கனால.
அதுக்கப்புறம் மதியம் வந்து சாதமும் கோசு உருளைக்கிழங்கு மட்டுமே போட்டு கொஞ்சம் ட்ரையாக கறி மாதிரி பண்ணியிருந்தேன். நெய் கொஞ்சம் சாதத்தில் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதோட இது சைட் டிஷ் மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மாங்காய் வந்து இந்த கொட்டை லைவில் வந்து ஆல்ரெடி நிறைய டைம் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஒரு தடவை இந்த ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு சொல்லி அதையே தான் வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். அதை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துங்க. நல்லா மழை வந்து ஃபுல்லாக வானம் மூடிக்கிச்சு. எல்லா துணியும் வேறு வெளியே இருக்குது. இப்போ சீக்கிரம் சீக்கிரம் எல்லா துணியும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்தேன். ஏன்னா காலையில் சமைக்கும்போது அவ்வளோ வெயிலுங்க. நான் லைவ் பண்ணியிருந்தேன். வேர்த்து வேர்த்து ஊற்றிக்கிட்டே இருந்தது, அவ்வளோ வந்து வெயிலாக இருந்தது. இப்போ திடீர்னு வந்து இவ்வளோ வானம் மூடிக்கிச்சு அப்படின்னு சொல்லி நம்பவே முடியல, அவ்வளோ மழை வர மாதிரி. அதுக்கப்புறம் செம்ம மழைங்க.
ஒரு ரெண்டு மணி நேரம் எக்கச்சக்க மழை. ஆனால் ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லை, அதனால் நான் வீடியோவே பண்ணல. அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து பிளாஸ்டிக் விற்கிறவங்க பொருட்கள் வந்தாங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வீடியோ முன்னாடி போட்டிருப்பேன். ஒடிசாவில் வந்து பழைய புடவைக்கு புதிய பாத்திரம்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அதே தான் அன்றைக்கி வந்து நான் குட்டியாக ஒரு பக்கெட் வாங்கிட்டனால எங்கள் மாமியார் வந்து வெளியில் போயிருந்தாங்க. நான் வாங்கும்போது அவங்க இல்லை, அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த பக்கெட்டுக்கு ரெண்டு புடவை கொடுத்து வாங்கினனால என்கிட்ட சொன்னாங்க, இது ரெண்டு புடவை கொடுத்து வாங்கினியா, ஒரே புடவைக்கு நான் வாங்கியிருப்பேன், உன்னை ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அது எப்படிங்கம்மா ஒரு புடவைக்கு போய் அதை கொடுப்பாங்க, அவ்வளோ பெரிய பாத்திரம், அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் சும்மா சொல்லாதீங்க அப்படின்னா. அப்போ ஃபஸ்ட்டு கேட்ட உடனே அவங்க இந்த பக்கெட்டை கொடுத்துட்டு எங்கள் மாமியார்கிட்ட ரெண்டு புடவைன்னு கேட்டாங்க. எங்கள் மாமியார் கட் அண்ட் ரைட்டாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு பெரிய பக்கெட்டாக கொடு, ரெண்டு புடவை எடுத்துக்க அப்படின்னாங்க. அவங்க வந்து ஆல்ரெடி வாங்குறாங்க நிறைய தடவை. எப்போ வாங்கும் போதுமே என்கிட்ட சொல்லுவாங்க, பெரிய பக்கெட்லாம் வந்து ரெண்டு புடவை கொடுத்து வாங்குறது, சின்னது வந்து ஒன்று கொடுத்து வாங்குறது அப்படின்னு. அன்றைக்கி நான் வந்து பார்த்து வே பேசும்போது அவங்க ஒத்துக்கவே இல்லை. அதனால் நானும் சரி வாங்கிட்டு இருந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில். இப்போ வந்து எங்கள் மாமியார் சொன்ன உடனே நானும் சரி அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் வீடியோ ஆன் பண்ணிவிட்டு கம்முன்னு நின்றுட்டே இருந்தேன். பார்த்தா பேசி வாங்கிட்டாங்கங்க. இந்த பக்கெட்டை ரெண்டு புடவைக்கு கொடுக்குறேன்னு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. நான் சொன்னேன், என்னம்மா அது ரெண்டு புடவைக்கு எப்படிம்மா கொடுப்பாங்க? ஆமாம் ஆமாம், உனக்கு தான் தெரியாது பேசி வாங்குறதுக்கு, அதனால் ரெண்டு புடவை கொடுத்து அந்த தம்மா துண்டு பக்கெட்டை வாங்கியிருக்கேன்னு சொல்லி அப்புறமா பார்த்தா சரி பார்க்கலாம் முதல்ல புடவை கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. புடவை எடுத்துகிட்டு வான்னு சொன்னாங்க. அந்த பக்கம் எங்கள் மாமியாரோட ஒரு பழைய புடவை ஒன்று இருந்தது, என்னோட இன்னொரு பழைய புடவையும் இருந்தது. ரெண்டுத்தையும் எடுத்து கொண்டு போயிட்டு மாமியார் வந்து கொடுத்துட்டு இந்த இவ்வளோ பெரிய பக்கெட்டை வாங்கினாங்க. இந்த பக்கெட்டை வாங்கின உடனே கையில் அவங்க உடனே வந்து இந்த பக்கெட்டுக்கு ரெண்டு புடவைன்னு சொன்ன உடனே அவங்க அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னாங்க. அதெல்லாம் இல்லை கொடுப்பேன், நான் தான் இப்போ தான் வாங்கினேனே அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒத்துக்கிட்டாங்க உடனே. நானும் சரி என்னம்மா ஒத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஆமாம் ஆமாம் நீ போய் எடுத்துன்னு வா அப்படின்னாங்க. அப்புறமா உள்ளே போயிட்டு நான் ஒரு புடவை அங்கே ஒரு புடவை ரெண்டு புடவை எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் ஒரே குஷி, ரெண்டு புடவை கொடுத்து வாங்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. எப்போவுமே அப்படி தான் வாங்குவாங்கன்னு சொன்னேன். நான் ஒத்துக்கவே இல்லை, அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் ஒரே சந்தோஷம் அவங்களுக்கு. என்கிட்ட வந்து பார்த்தியா வாங்கிட்டேன் அப்படின்னாங்க. நான் சரி சரி வாங்க வாங்குங்க வாங்குங்க பார்க்கலாம் முதல்ல வாங்கட்டும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா புடவை இங்கே ஒன்று பழைய புடவை இருந்தது, அதை எடுத்துகிட்டு வந்து பிடிச்சி பார்த்துட்டு இருந்தாங்க, சைஸ்லாம் கரெக்டாக இருக்கா எங்கேயும் கட் ஆகலையான்னு. அதுக்கப்புறம் நானும் என்னோடய ஒரு பழைய புடவையை கொண்டு வந்து கொடுத்தேன். ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கொடுக்குறதுக்கு போனாங்க. நான் இந்த அளவை பார்க்குறதுக்காகவே அதை பக்கத்தில் வச்சு பார்த்தேங்க. எனக்கு பக்குன்னு இருந்து இந்த பக்கெட்டில் ரெண்டு மடங்கு வருமேப்பா இது அப்படின்னு நினச்சிட்டு சரி இப்போ வந்து மழை காலமாக இருக்குது, இதில் ஃபுல் பண்ணி தண்ணி இங்கே வச்சிட்டோம்னா குழாவாண்ட போக வேண்டியிருக்காது, கரண்ட் இல்லைன்னா கூட பாத்திரம்லாம் இங்கேயே கழுவிடலாம், அதனால் வந்து எப்போவுமே தண்ணி பிடிச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சரி பார்க்கலாம் ரெண்டு புடவை வாங்குறாங்களா இல்லை ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பார்த்தா கரெக்டாக ரெண்டு புடவையிலேயே வாங்கிக்கிட்டாங்கங்க.
எங்கள் மாமனார் வந்ததுனால நான் அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கல, அப்படியே உள்ளுக்குள்ளே வந்துட்டேன். செம்மங்க, சூப்பராக பேசி ரெண்டு பக்கெட்டுக்கு ரெண்டு புடவைக்கு ஒரு பக்கெட்டு இவ்வளோ பெருசு. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்து சாதம், அதுக்கப்புறம் கோசு உருளைக்கிழங்கு குழம்பு. நைட்டுக்கும் அதே சேம் தான், வேறு எதுவும் சமைக்கலை. கேஸ் இல்லைன்னு பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. ஈவினிங் வந்து பசங்களுக்கு பால் மட்டும்தான் கொடுத்தேன் குடிக்கிறதுக்கு. ரெண்டு பேரும் பால் குடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. மழையெல்லாம் நின்ன அப்புறமா மழையெல்லாம் நின்றுட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட வந்த உடனே கொஞ்சமாக சாதம், மூணு பேரும் மறுபடியும் நைட்டுக்கு சாதத்தையே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படுக்கலான்னு படுத்தா தம்பி வந்து லைட்டாக தூங்கிட்டார். அண்ணா வந்து விளையாடி விளையாடி எழுப்பிக்கிட்டே இருந்தார். அப்படி கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி ஏதாவது பேசி இந்த மாதிரி நடுவில் நடுவில். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் எப்படியோ என்னென்னமோ பண்ணி அவங்க பாட்டுக்கு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. பாயெல்லாம் வந்து சரி பண்ணிட்டு சரி போடுங்கன்னு சொன்னேன். எந்திரிச்சு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் போய் பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு அப்பாவுக்கு பாய் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னோடய எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து பசங்களை தூங்க வைக்கணும். எப்போவுமே தூங்கும்போது ஒரு சில கதை கேட்பாங்க. நானும் வந்து எனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு கதை வந்து சின்ன சின்னதாக சொல்லுவேன். கதையெல்லாம் கேட்டுட்டு ரெண்டு பேரும் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவினிங்கே வந்து விளையாடிட்டு முடிச்சுட்டு டியூஷன்லேருந்து வந்தவுடனே படிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நைட்டில் வந்து மறுபடியும் படிக்கலை, படுத்துட்டாங்க.
என்னை ஏமாற்றிட்டாங்க போல், எனக்கு தெரியலையா? ஒருவேளை அவங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி இல்லை, அதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லையா சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.